வச்சோம். இது ஒண்ணு. ரெண்டாவது R S S நூற்றாண்டு. இப்போ இந்த நூற்றாண்டுல R S S என்னென்ன செய்யணும், அப்ப எப்படிப்பட்ட இயக்கம் இது R S S இது எப்படி உருவாச்சு? உலக மக்கள் அமைதி பெற வேண்டும், வளம் பெறணும், ஒருங்கிணைந்த இந்து சமுதாயம் உருவாகிட வேண்டும். இதற்கு நல்ல ஒழுக்கம் உள்ள, நல்ல செயல் திட்டம் கொண்ட, இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு தன்மை கொண்ட மக்களை உருவாக்கிட வேண்டும். அப்படிங்கிறதுக்காக R S S ஸ்தாபகர் டாக்டர் ஹெட்கேவார் R S S உடைய ஷாக்காவை தோற்று வைத்தார். நூறு வருஷமா ஒரு இயக்கம் தினசரி சந்திச்சு அது ஒரு லட்சியத்தை வேகமாக மக்கள் மத்தியில எடுத்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாடு நெடுகிலும் R S எஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவு, தமிழ்நாடு உட்பட. இதற்கு வந்து காரணம் என்னன்னா R S S ஷாக்கா மூலமா இவைகள் செயல்படுத்தப்படுது. இதுக்கு எவ்வளோ ஆதரவு, எவ்வளோ ஆசீர்வாதங்கள் அப்படின்னா, துறவிகள், மகான்கள், யோகிகள், யோகிகள், தேசபக்தர்கள், யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கணுங்களோ சொல்றாங்களோ அவங்கெல்லாம் R S எஸ்க்கு ஆதரவாளர்களாக பல இடங்கள்ல வேலை செஞ்சிருக்காங்க.